முருகனுக்கு பூஜை பண்ணுறோம், காவடி எடுக்கிறோம், வேல்மாறல் படிக்கிறோம், அத்தனை எதுக்காக? ஒரு அனுபவத்துக்காக. முருகனுடைய அனுபவம் எனக்கு வரணும், முருக பக்தியினுடைய அனுபவம் எனக்கு வரணும். சரி, அந்த முருக அனுபவம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, அந்த அனுபவம் மிக எளிமையாக நமக்கு வரணும்னு சொன்னால் அதை நம்ம பாராயணம் பண்ணணும், அந்த அனுபவத்தை பாராயணம் பண்ணணும். ஐயா எப்படி பாராயணம் பண்ணுறது, அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியலையே அப்படின்னா, அருணகிரிநாதர் அதனால தான் தன்னுடைய அவதார நோக்கத்தினுடைய நிறைவாக ஒரு மகா மந்திரத்தை செய்தார். அந்த மந்திரத்தை அவர் செய்தபோது அவர் எடுத்த வடிவம் கிளி வடிவம். பிரபுடதேவ மகாராஜா தன்னுடைய சம்பந்தாண்டான்கிற சொல்லக்கூடிய தன்னுடைய மோசமான ஒரு செயற்கையினால ஒரு மந்திரவாதி அவங்க கூட நண்பனாக இருக்கிறான். அவர் கோடி சூரிய சமப்பிரபங்கிறது, கோடி சூரியன்களை ஒத்தவர் முருகப்பெருமான். அது ஒரு நிமிஷம் வந்துட்டு போனால் கண் அப்படி ஒரு மாதிரி ஆயிரும். அருணகிரிநாதருக்கு எல்லாம் புரியுது, இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு. அப்போ பிரபுடதேவ மகாராஜாவோ எந்த விதமான முயற்சியும் இல்லாதவன், முருகனுடைய காட்சி வேணும்னு எந்த முயற்சியும் செய்யலை, ஒரு போட்டிக்காக இதை நடத்துறான். உடனே முருகப்பெருமானுடைய காட்சியை கொண்டு வர வேணும்னு சொல்லி அதல சேதனாராட அபின காளி மீதாடன்னு ஒரு திருப்புகழை பாடி மயிலுமாடி நீயாடி வர வேணும் அப்படின்னு சொன்னார். அந்த மண் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருந்த வேளையிலே முருகப்பெருமான் மின்னல் பிரகாசமாக வந்தார். அதை பார்த்து ஒரு சில மணி நேரங்களுக்கு அப்புறம் பிரபுடதேவ மகாராஜாவுக்கு கண் மங்களாக விட்டது. என்னன்னா அவ்வளவு பிரகாசத்தை அவனுடைய கண் தாங்க முடியல.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.